என் அன்பு பிள்ளையே, உனது கோரிக்கைகளை எனது செவிகளின் வழியாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன். உனக்காகவே அவதரித்தவன் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கின்றேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும் குழந்தையே. அகங்காரம், அகந்தை இவைகளை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு உன்னால் அனைத்தையும் செய்ய முடியும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வருவது அத்தனையும் நிரந்தரமில்லை குழந்தையே. அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறொருவருக்கு. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றித் தருவேன். கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கடன் தொல்லைகள் விலகும். வரவேண்டியது வந்து சேரும். எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை, இவை அத்தனையும் என் பரிபூரண ஆசிர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். கஷ்டப்படுகின்றேன், என்னிடம் இல்லை, எப்படி தருவேன், எதற்காக தர வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், இப்படி பேசுவதை இன்றோடு தவிர்த்துவிடு. நான் இருக்கும்போது கடுகளவும் கலங்காதே. உன்னை எவரிடத்திலும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நலமாக இருக்கின்றேன், முடிந்ததை செய்கின்றேன், முயற்சிக்கின்றேன், தருகின்றேன் என்று இப்படி சொல்ல பழகிக்கொள். என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கின்றேன் நிழலாக என்று உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னை கேலியாக பேசுகின்றார்கள். உனக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேன். அனைத்தையும் நொடியில் மாற்றிக் காட்டுவேன். வாழ்வில் குறுக்கிடும் கஷ்டத்தை எண்ணி கலங்க வேண்டாம். சகிப்புத்தன்மையுடன் பொறுத்துக்கொள். அமைதியாக கடமையில் ஈடுபடு. எல்லாம் நன்மையாகவே நடக்கும். இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்ற உண்மை புரிந்துவிட்டால் பல வலிகள் நீங்கி என் மீதான நம்பிக்கை பூக்கத் தொடங்கிவிடும். வாழ்க்கை சுபிக்ஷமாகும். வாழ்க்கையில் சந்தோஷங்கள், கஷ்டங்கள் வருவது இயல்பு. அதை தாண்டி மன வலிமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கின்றது என்றால் நீ சரியான பாதையில் தான் பயணிக்கின்றாய் என்று அர்த்தம். என் வார்த்தைகளும் என் உதியும் உனக்கான எல்லா வலியையும் போக்கும். அனைத்தையும் கடக்க மன உறுதியை கொடுக்கும்.
என் ஆசிர்வாதத்தை நிறைந்த மனதுடன் உனக்கு அருள்வேன். யாரிடமும் எதையும் கேட்காதே, என்னிடம் மட்டும் கேள். உனக்கு எது செய்ய வேண்டுமோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன் தங்கமே. நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. என்னை சரணடைந்திருக்கின்றாய். உன் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். நடக்கட்டும். நம்புகின்றோம் என்பது மனிதர்களின் வாக்கு. நம்பினால் நடக்கும் என்பது இந்த சாயியின் வாக்கு. உன் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதை நான் தடுத்து நிறுத்துவேன். அவமானப்படும் போது கவலைப்படாதே. வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். உன்னை பிறருக்கு உதாரணம் காட்டும் அளவிற்கு உயர்த்துவேன். உன் தன்னம்பிக்கைக்கு சக்தி உண்டு குழந்தையே. இழந்ததை நினைத்து வருந்தாதே. என் மீது முழு நம்பிக்கை இருக்கும் போது நீ எதை இழந்தாலும் அதை வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கு இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மை காப்பாற்றும். நினைத்தபடி வாழ்வதை விட நிம்மதியாக வாழ்வதே சிறந்த வாழ்வு. உன் பிரச்சனைகளை எல்லாம் என்னால் உடனே தீர்க்க முடியும். ஆனால் இதை செய்தால் நம்பிக்கை, பொறுமை எனும் பாடம் எப்படி கைவரும்? என் குழந்தைகளுக்கு நம்பிக்கையும் பொறுமையும் இருக்க வேண்டும். அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறது. கவலைப்படாதே. எந்த துன்பம் வந்த போதும் என்னை நினைத்துக்கொள். என் நாமத்தை உச்சரி. நல்ல மாற்றத்தை நீ உணர்வா. வழியே இல்லை என நீ தடுமாறும் இடத்தில் கூட உனக்காக நான் ஒரு வழியை உண்டாக்குவேன். நீ யார் மீது அன்பு செலுத்தினாலும் உனக்கு கிடைப்பது மனவலி மட்டுமே. எனக்கு தெரியும் தங்கமே, நான் உன்னோடு இருக்கின்றேன். விதையும் வினையும் ஒன்றே. இறுதியில் பலனை கொடுத்தே தீரும். ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது, முதுமை கூடுகிறது. செய்ய வேண்டியதை காலத்தில் செய். ஏனெனில் உன் கையில் காலம் இல்லை, காலத்தின் கையில் தான் நீ இருக்கின்றாய். உனக்கு உதவுவது எல்லாம் இறைவனுக்கு கஷ்டமான காரியம் அல்ல. நீ அவனை முழுமையாக நம்புவதே உனக்கு கஷ்டமான காரியமாக இருக்கின்றது. சந்தேகம் வேண்டாம், சத்தியமாக சொல்கின்றேன். என் பாதத்தில் சரணடைந்தோரை சங்கடமின்றி நான் வாழ வைப்பேன். உனது மனக்கவலைகள் அனைத்தும் தீரும். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்கப் போகின்றாய். Sai என்ற என் பெயரை உச்சரி. பயம் வேண்டாம், நல்லதே நடக்கும். புலம்பியது போதும் குழந்தையே. உன் புலம்பல் முடிவுக்கு வந்தது. நிம்மதியால் உன் மனதை நிரப்பப் போகின்றேன். எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடாதே. நான் சொல்வது போல் நீ நடந்து கொள்ளும் போது வானத்திலிருந்து விழும் மழை நீர் போல என் ஆசிர்வாதம் உன்னை வந்து சேரும். என்னை நினைத்து அழைத்தால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். இவ்வளவுதான், இதுதான் முடிவு, இதுதான் விதி என கூற மானிடன் யார்? அனைத்தையும் மாற்றவும் ஏற்றவும் நான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு.
உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு தெரியும். ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றை மட்டுமே. இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது, பயன்படுத்திக்கொள் என்று. உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி ஒருபோதும் யோசித்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இல்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்கின்றார். என் முன் வந்து அமைதியாக உட்கார். உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும் குழந்தையே. நான் உன்னோடு இல்லை என்றால் உன் நிலைமை இன்னும் மோசமாக இருந்திருக்கும். கலங்காதே, நீ கேட்பதை உனக்கு தருகின்றேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி செயல்படு. நீ எதை தேடுகின்றாயோ அதை நீ பெறுவாய். இந்த வாழ்க்கையில் நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை, சிறிய காரியங்களை மிகுந்த அன்போடு செய்தால் போதும், அதுவே சிறந்தது. என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது குழந்தையே. நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை 1000 தடங்களை காணும் விதையா உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்பாய். உன்னை வருடிக் கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது. இப்போது நேரம் உனக்கு சாதகமாக இல்லை என்று வருத்தப்படாதே. உனக்கான சாதகமான நேரத்தை நான் உருவாக்கிக் கொண்டிருக்கின்றேன். மற்றவர்கள் எவராலும் தடுக்க முடியாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ என்றுமே என்னுடைய பிள்ளை. என்னை மீறி உன்னை யாரும் நெருங்க முடியாது. நான் நெருங்கவும் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு இப்பொழுது புதிய வாழ்க்கையை தரப்போகின்றேன். இனி மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய் தங்கமே. கண்ணாக மட்டுமே ஜீவன் இருக்கின்றது. அதில் உள்ள ஒளியால் உன் சாயப்பா நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். நீ உன் மனதில் நினைத்து கேட்டது வழங்கப்படும். நம்பிக்கையுடன் பொறுமையாக பெற்றுக்கொள். உன் வழியில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள். நல்லதே நடக்கும் குழந்தையே. தோற்றுவிட்டேன் என்று சொல்வதை விட இந்த முறை வெற்றி பெறவில்லை என்று சொல்லி பழகு. தன்னம்பிக்கை தானாக வளரும். நிச்சயமாக இந்த Sai சோதனைகளுக்கு பின்னர் ஒரு இன்பமான வாழ்க்கையை தருவேன். நிகழவே முடியாத விஷயத்தையும் உனக்காக நான் நிகழ்த்துவேன். நான் உன்னிடம் கேட்பதெல்லாம் நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. உன் மனதில் இருக்கும் வலி எனக்கு புரியாமல் இல்லை குழந்தையே. சிறிது காலம் பொறுத்திரு. உன் கர்ம வினைகளுடன் நான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நீ இழந்தவை அனைத்தும் உன்னை வந்தடையப் போகின்றது. இழந்ததை நினைத்து வருந்தாதே. இந்த வாழ்வின் முடிவில் நீ பெறப்போகும் கர்மாக்களை தவிர அனைத்தும் இழக்கத்தானே தவிர வேறொன்றும் இல்லை. உன் கெட்ட கர்மாக்களை என் நாமம் சொல்லி தீர்த்து கொண்டே வா.
என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டால் மட்டும் போதாது குழந்தையே. உன் பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி முயற்சி செய்ய வேண்டியது நீயாகத்தான் இருக்க வேண்டும். உன் மனதிடத்தையும் திறமையையும் தன்னம்பிக்கையையும் எந்த அளவு உன் முயற்சிக்கு உதவியாக இருக்கின்றது என்பதை நீயே தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் மிகப்பெரிய மகிழ்ச்சி நம்மை நம்பி அவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதில் தான் இருக்கின்றது. வலித்தாலும் வாழ்ந்துவிடு. அந்த வாழ்க்கையும் மண்டியிடும் ஓர் நாள் உன் தன்னம்பிக்கைக்காக. காலம் ஒரு கண்ணாடி. நீ எதை காட்டுகின்றாயோ அதையே அது பிரதிபலிக்கும். ஆதலால் நீ அன்பை மட்டும் காட்டு, அதுவும் உன்னிடம் அன்பை காட்டும். உன் வெற்றியுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொள்வதை விட உன் தோல்விகளுடன் சேர்ந்து பயிற்சிக்கொள். அதுவே உன்னை வாழ்க்கையில் மேலும் உயர்த்தும். பிரச்சனைகளைக் கண்டு காலத்தை குறை சொல்லி காத்திருக்க வேண்டியதில்லை. துணையாக நான் இருக்கின்றேன் என்பதை மறவாமல் துணிந்து செல் தங்கமே. வாழ்க்கையில் கண்டிப்பாக நீ வெற்றி அடைவாய். கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. இதயத்தை கூட நம்பாதே. ஒரு நாள் அது கூட உன்னிடம் சொல்லாமல் துடிப்பதை நிறுத்திவிடும். ஆகாயமும் பூமியும் நமக்கு ஒருபோதும் சொந்தமில்லை. படைத்த உயிரும் உடலும் நமக்கு சொந்தமில்லை. சேமித்த பணமும் பொருளும் கூட நமக்கு சொந்தமில்லை. செய்த தர்மமும் கருணையும் எப்போதும் நிலைத்து நிற்கும். ஏமாற்றிவிட்டோம், சந்தோஷமாக வாழலாம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். உங்களுக்கும் அந்த நிலைமை வரும். ஏனென்றால் வாழ்க்கை ஒரு வட்டம் குழந்தையே. வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட இப்போதெல்லாம் பாசத்திற்கு கிடைப்பது இல்லை. கலிகாலமாயிற்றே, எப்படி கிடைக்கும்? எந்த சூழ்நிலையில் நீ வீழ்ந்தாலும் பிறர் உன்னை வீழ்த்தினாலும் எழுந்து நிற்க கற்றுக்கொள். அதிக அக்கறையும் அன்பும் கொண்டிருந்தால் ஒன்று வெறுக்கப்படுவார், இல்லையேல் தனிமைப்படுத்தப்படுவார். எதுவாக இருந்தாலும் அளவோடு இருந்தாலே நலம். எந்த ஒரு உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும் போது வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்து விடுகின்றது. சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும், சிலரது வாழ்க்கையும் மாறும். உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றார். நான் இருக்கின்றேன் தங்கமே, கலங்காதே. உன் எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க விடாமல் நான் பாதுகாப்பேன். நீ என் நிழலில் வந்து விட்டாய். நீ என்று என் பாதத்தில் சரணடைந்தாயோ அன்றே நான் உன் குடும்பத்தையும் சேர்த்து கவனித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டேன். இனி எதற்குமே கலங்காதே. எப்போதும் அமைதியை தேடாதே. நீ அமைதியாய் மாறிவிடு. சில இடங்களில் அதுவே உனக்கு மரியாதைக்குரியது. எவன் ஒருவன் வெறுப்புக்களை எல்லாம் தவிர்த்து எல்லா உயிர்களையும் சமமாகவும் அன்போடும் பார்க்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் நெருங்கியவன் ஆகின்றான். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகளாக இருக்கின்றன.
கர்ம வினை தீர்ப்பது காலத்தின் கட்டாயம். ஒருவரை மனதளவில் காயப்படுத்திவிட்டு ஓடி ஓடி இறைப்பணி செய்தாலும் நற்பலன் என்பது கிடைக்காது. ஆயுள் முடிவதற்குள் ஆட்டி படைத்துவிடும் கர்ம வினை. யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவர். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை கண்டிப்பாக உன் கண்முன்னே தோன்றும். களை இல்லாத தோட்டம் இல்லை, அது போலவே தான் போராட்டம் இல்லாத வாழ்க்கையும் இல்லை. பிறரிடம் நீ கற்றுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டதையும் என்றைக்கும் மறவாதே. மனசாட்சியை மதிக்க தெரியாதவன் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டான். வாழ்வில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு சிலவற்றை சகித்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. அனைத்தையும் நான் மாற்றி காட்டுவேன். பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், இரக்கம் நிறைந்த ஒரு செய்கை கடவுளையே கவரும். அடுத்தவரின் பிடிவாதத்தை திமிர் என்றும் தன்னுடைய பிடிவாதத்தை மன உறுதி என்றும் அழகாக பிரிக்கின்றான் மனிதன். தெரியாமல் செய்தாலும் சரி, அறியாமல் செய்தாலும் சரி, அது தவறோ இல்லை சரியோ, ஒரு நாள் நிச்சயம் திரும்பி வந்தே தீரும். உங்கள் எதிரியை விட உங்கள் மேல் அன்பும் பாசமும் வைத்திருக்கும் உறவுகளை உங்கள் மனதை நோக செய்வார்கள். அன்பான கோபம் என்று அதனை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் அன்பை சிறப்பாய் தொடருங்கள். உலகம் உன்னுள் உள்ளது, நீயோ வேறு எங்கெங்கோ தேடுகின்றாய். உன் வாழ்க்கை உன் கையில் குழந்தையே. எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி. ஒரு மனிதனை உருவாக்குவது அவனுக்கு கிடைக்கும் வசதிகளும் வாய்ப்புகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்கள் மட்டுமே. கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு கடல் நீர் உதவாது. சில உறவுகளும் அப்படித்தான் குழந்தையே. தவறுகளை திருத்திக் கொள்வதென்பது அனுபவம், தவறுகளை நியாயப்படுத்துவது என்பது ஆணவம். பணம் பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கையில் மனதை நேசிக்கும் உறவுகள் கிடைத்தால் தொலைத்து விடாதே. கெட்டியாக பற்றிக்கொள். உன்னை தள்ளிவிட ஒருவர் இருந்தால் உன்னை தூக்கிவிடவும் ஒருவர் இருப்பார் என்பதை மறந்து விடாதே. தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான விஷயங்கள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.